வணக்கம், நான் டாக்டர் சுசிதா லட்சுமி அனீஷ். கிராம்புனாலே நம்ம என்ன நினைப்போம்? பல் வலிக்கு, ஈறு வலிக்கு அந்த மாதிரி தான் யூஸ் பண்ணுவோம் அப்படின்னு நினச்சிருப்போம். இது வரைக்கும் அப்படி தான் நம்ம யூஸ் பண்ணிட்டு இருந்திருப்போம். அதையும் தாண்டி பலவிதமான மருத்துவ குணங்கள் இந்த கிராம்புல இருக்குது. ஆயுர்வேதாலையும் பார்த்தீங்கன்னா கிராம்புக்கு ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க. எதுக்கெல்லாம் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பல்வலி, ஈறு வலி தொடங்கி அஜீரணமாக இருக்கட்டும், சுவாச தொந்தரவாக இருக்கட்டும், சளி தொல்லையாக இருக்கட்டும், சுவாச குழாயில் ஏதாவது அலர்ச்சியோ இல்லை வந்துட்டு நுண்கிருமிகளோட தாக்குதலாக இருக்கட்டும், கல்லீரல் நோய், மண்ணீரல் நோய், அதை விட முக்கியமான பார்த்தீங்கன்னா சுகரை வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்கும் நம்ம வந்து கிராம்பு யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி மூட்டு வலியாக இருக்கட்டும், கால் வலி, இந்த மாதிரி தொந்தரவுகளுக்குமே கிராம்பு வந்து ஒரு நல்ல ஒரு வலி நிவாரணியாக கூட நம்ம செயல்படும்னு சொல்லலாம். இந்த கிராம்புல பார்த்தீங்கன்னா நிறைய ஊட்டச்சத்துக்கள் இருக்குது. விட்டமின் கேஆ இருக்கட்டும், விட்டமின் சிஆ இருக்கட்டும், மினரல்ஸ் இருக்குது, நிறைய நார்ச்சத்து இருக்குது, பொட்டாசியம் இருக்குது, சோடியம் இது இருக்குது. அதே மாதிரி வந்து ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ப்ராப்பர்ட்டியும் இருக்குது, ஆன்டி ஆக்சிடென்ட் ப்ராப்பர்ட்டி இருக்குது, ஆன்டி பாக்டீரியல் ப்ராப்பர்ட்டியும் இருக்குது. ஸோ இந்த மாதிரி நிறைய விதமான நன்மைகள் இந்த கிராம்புல இருக்குது. அதே மாதிரி வந்துட்டு உடல் பருமன் இருக்கிறவங்களும் கண்டிப்பாக இந்த கிராம்பை தினமும் எடுத்துட்டு வாங்க. உடம்புல இருக்கக்கூடிய கெட்ட கொழுப்பாக இருக்கட்டும், கல்லீரல் சுற்றி இருக்கக்கூடிய கொழுப்பாக இருக்கட்டும், இது எல்லாத்துக்குமே வந்து இந்த கிராம்பு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. அதே மாதிரி தொப்பையை குறைக்கணும்னு நினைக்கிறவங்க, அஜீரண கோளாறு இருக்கிறது, வாயு தொந்தரவு, வயிறு உப்புசமாக இருக்கிறது, இந்த மாதிரி தொந்தரவுகளுக்கும் நம்ம வந்து கிராம்பு தினசரி யூஸ் பண்ணிட்டு வரலாம். இது வந்து ஆயுர்வேதத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய கூட்டு மருந்துகள் கூட இந்த கிராம்பு வந்து சேர்த்து யூஸ் பண்ணுவாங்க. நம்ம வந்து சிங்கிள் ட்ரக்ஸாக கூட நம்ம எடுத்துக்கலாம். எப்படி நம்ம இதை எடுத்துக்கலாம் பார்த்தீங்கன்னா, ஒரு கிராம்பு அப்படி இல்லாட்டி ரெண்டு கிராம்பு தினமும் வந்துட்டு எப்போ வேணாலும் எடுத்துக்கலாம். ஆனால் நைட்டில் நம்ம எடுத்துக்கும் போது ரொம்ப ரொம்ப பெனிஃபிட் அதிகம்னு சொல்லலாம். ரெண்டு கிராம்பு நம்ம வாயில போட்டு மென்று சாப்பிடும்போது அந்த உமிழ்நீரோட சேர்ந்து உள்ளே போகும்போது உணவு வந்துட்டு சீக்கிரமாக செரிமானம் ஆகிறதுக்கும் சரி, சுவாச குழாயாக இருக்கட்டும், தொண்டையில் ஏதாவது அடைப்புகளோ இல்லை ஏதாவது அலர்ச்சி அந்த மாதிரி இருந்துச்சுன்னா கூட சரியாகும். இந்த ரெண்டு கிராம்பு சாப்பிட்டதுக்கு அப்புறமா ஒரு கப்பு சுடு தண்ணீர் எடுத்துகிட்டு வர்றது ரொம்பவே நல்லது. தனியாக நம்ம வாயில போட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னா உணவில் கூட நம்ம அதிகமாக சேர்த்துக்கலாம். அப்படி இல்லாட்டி வந்துட்டு டீ மாதிரி கூட நம்ம எடுத்துகிட்டு வரலாம். ஒரு கப்பு தண்ணியில் வந்து கொஞ்சமாக கிராம்பு பவுடர் சேர்த்துட்டு தேன் கலந்து கூட நம்ம எடுத்துகிட்டு வரலாம். அப்படி இல்லாட்டி வந்து ஒரு கப்பு பாலில் கிராம்பு பொடி சேர்த்து தேன் அப்படி இல்லாட்டி நாட்டு சர்க்கரை மாதிரி கலந்து கூட நம்ம சாப்பிட்டுட்டு வரலாம். ஏதாவது ஒரு வகையில் நம்ம வந்து கிராம்பு எடுத்துகிட்டு வரும்போது ரொம்ப ரொம்ப நல்லது. சின்ன குழந்தைங்களுக்கும் எடுத்துக்கலாம். சின்ன குழந்தைங்களுக்கு பார்த்தீங்கன்னா அளவு கம்மியாக எடுத்துக்கணும். அதாவது நம்ம பெரியவங்க ரெண்டு கிராம்பு எடுத்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு பாதி, அப்படி இல்லாட்டி ஒரு கிராம்பு அந்த மாதிரி கொடுத்துட்டு வரலாம்.